படிக்கிற தோழர்கள் மட்டும் வீட்டில் போய் ஹோம்ஒர்க் பண்ணலாம் அப்படின்னு அன்போடு நாளைக்கு எழுந்து கவனமாக பேப்பர் படிங்க கேட்க அப்படின்னு திருவள்ளுவர் சொன்னார் ஆகினால் நீங்கள் கற்பதை அப்புறம் வைத்துக் கொண்டு கேட்க வேண்டும் என்று ஒரு சிறிய வேண்டுகோளுடன் தொடங்குகின்றேன் இந்த நிகழ்ச்சி மிக வரலாற்றில் குறிக்க வேண்டிய ஒரு நேரத்தில் நடந்து கொண்டிருக்கிறது இந்திய அரசியல் சாசனம் உருவாக்கப்பட்டு இந்திய அரசமைப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு முதல் நம்மை ஆளுகிற ஒரு அரசமைப்பு நிறுவனமாகி இன்றைக்கு இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு இந்த அரசமைப்பு சட்டத்தை காப்பாற்ற வேண்டும் என்று நாம் இந்த அரசமைப்பு சட்டம் வேண்டாம் என்று இன்னொரு கூட்டம் பேசிக்கொண்டிருக்கிறது தந்தை பெரியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்து அன்று இந்தியா விடுதலை பெறுகிறது என்று அறிவித்த போது இது விடுதலை அல்ல இது மேடோவர் என்று சொன்னார் செக்கு பொழுது வழக்கறிஞர்களுக்கு தெரியும் செக்கு ஒருவர் பெயரிலே கொடுத்தால் அவர் அதனை இன்னொருவருக்கு மாற்றி கொடுக்கிற வழக்கம் இருந்தது அதற்கு பெயர் மேடோவர் என்று அப்படி அதிகாரத்தை ஆங்கிலேயர்கள் இந்தியாவின் பார்ப்பன பனியா கூட்டத்திடம் ஒப்படைத்துவிட்டு போகிறார்கள் இப்பதான் திராவிட மாடல் வந்திருக்கு நான் எப்பொழுதும் சொல்லுவதுதான் பெண்களுக்குன்னு இல்லை என் உயரத்துல இருக்கிற எல்லாருக்கும் சில பேர் கேட்பாங்க நீங்க உயரமா அப்படின்னு நீங்க என்னை விட உயரணும்னா சொல்லலாமே தவிர நான் எப்படி நீங்க சொல்ல முடியாது உயரம் என்பதும் குட்டை என்பதும் பக்கத்தில் இருப்பவரை வைத்து அளவிடப்படுவதே தவிர தனிநபர்களுடைய அளவு அல்ல ஆனா நாம வந்து உருவாக்குகிற இந்த மேடை ஆகட்டும் மைக் ஆகட்டும் பஸ்ல வைக்கிற கம்பியாகட்டும் ஆகட்டும் படிக்கட் ஆகட்டும் எல்லோருமே ஆரடி உயர ஆண்களை மனதில் வைத்து செய்யப்படுபவை அப்ப இதை எட்டி பிடிக்கிறதுக்கு ஒரு சின்ன பிளாட்ஃபார்ம் வேண்டி இருக்கு அந்த பிளாட்ஃபார்மை கொடுப்பதுதான் திராவிட மாடல் அப்படி அறிவுக்கும் திறமைக்கும் இதை அடைய வேண்டிய அந்த மைக்குக்கும் இருக்கிற தூரத்தை குறைப்பதுதான் சமூக நீதி இந்த சமூக நீதி திராவிட மாடலுக்கு இதுதான் எப்பொழுதுமே ஸ்டாண்டிங் எக்ஸாம்பிள் அந்த அடிப்படையில் நாம் வந்து தந்தை பெரியார் அவர்கள் சொன்னார்கள் இவங்க வந்து அரசியல் அதிகாரத்தை மேடோவர் செய்கிறார்கள் அன்று பேரறிஞர் அண்ணா அவர்கள் இல்லை எப்படி இருந்தாலும் இது இந்த நாட்டு சுதந்திரம் இதனை நாம் கொண்டாட வேண்டும் என்று அண்ணா அவர்கள் சொன்னார்கள் இது இரண்டு தலைவர்களுடைய கருத்து ஆனால் இந்த இரண்டும் இன்றைக்கு சமநிலைப்பட்டு நாம் என்ன காரணங்களுக்காக எதிர்த்தோமோ அந்த அரசியல் சாசனத்தை உருவாக்கிய காங்கிரஸ் கட்சி இன்று நாம் சொல்லுகிற திருத்தங்களை ஏற்றுக்கொள்ளுகிற இடத்திற்கு மாறியிருக்கிறது இந்தியாவின் முதல் அரசியல் சட்ட திருத்தம் இடஒதுக்கீட்டுக்காக நடந்தது அதற்கான போராட்டத்தை நடத்தியவர்கள் நாம் அந்த போராட்டத்தை அன்றைக்கு விமர்சனம் செய்த காங்கிரஸ் இயக்கம் இன்றைக்கு ராகுல் காந்தி அவர்கள் அறிவிக்கிறார் நாங்கள் இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் வாரி கணக்கெடுப்பு நடத்துவோம் அது கிட்டத்தட்ட வகுப்பு வாரி உரிமைக்கு இட்டு செல்லும் இதற்கெல்லாம் இடமளிக்க டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் வர்ணித்த அந்த பிளெக்சிபிள் டாக்குமெண்ட் மக்களுடைய தேவைக்கேற்ப மாறுதலுக்கு உட்படக்கூடிய அமைப்பை கொண்ட இந்த அரசியல் சாசனத்தை காப்பாற்ற வேண்டும் என்று நாம் குரல் கொடுக்கிற இந்த காலகட்டத்தில் இந்தியாவுக்கு சுதந்திரமே இல்லை ராமர் கோயில் கட்டிய நாள் தான் இந்திய சுதந்திரத்திற்கான நாள் அதுதான் எங்களுக்கு விடுதலை நாள் என்று நமக்கு கொண்ட ஆர்எஸ்எஸ் தலைவர் மோகன் பகவத் அறிவித்திருக்கிறார் இனி அவர்களுடைய அடுத்த அறிவிப்பு இந்த அரசமைப்பு சட்டம் வேண்டாம் மனுஸ்மிருதியே போதும் என்று வரப்போகிறது ஏற்பாடுகளை கொண்ட ஒரு டிராப்ட் கான்ஸ்டிடியூஷன் அவர்களிடம் இருக்கிறது இதனை இரண்டாயிரம் ஆண்டிலேயே தி ஏசியன் ஏஜ் என்ற ஆங்கில பத்திரிகை மிக வெளிப்படையாக எழுதியது ஒரு டிரா கான்ஸ்டியூஷன் தயாராக இருக்கிறது அந்த கான்ஸ்டியூஷன் படி இந்தியாவை தேர்ந்தெடுக்கப்பட்ட குரு குரு சபா இப்பயே அப்படிதான் அது நாக்பூர்ல இருந்து கொண்டு இருக்கிறது குரு சபா ஆளும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்பவர்கள் அதுக்கு ஜன்சபா அப்படின்னு பேரு சும்மா மக்கள் ஓட்டு போடுவாங்க ஒரு விளையாட்டு மாதிரி அவங்க முடிவெடுக்க முடியாது அதற்கு ஒரு மிரர் இமேஜ் கண்ணாடியை போல மாநிலங்களுக்கு வித்வத் சபான்னு ஒன்று இருக்கும் அதுக்கு இந்த மயிலாப்பூர் பைனாட்ஸ் எல்லாம் அங்க வந்து நிக்கும் அவங்க வித்வத் சபா நம்மை வழிநடத்துவார்கள் இந்த மாதிரியான ஒரு டிராப்ட் கான்ஸ்டியூஷன் ஏற்கனவே அவர்களால் தயாரிக்கப்பட்டிருக்கிறது அதற்கான சோர்ஸ் மெட்டீரியல் என்னன்னா ஸ்மிருதிகள் தான் இந்த தத்துவ போராட்டம் தொடங்க போகிற இந்த காலகட்டத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சட்டத்துறை நடத்துகிற இந்த மாநாடு வரலாற்று முக்கியத்துவம் பெற்ற மாநாடு என்று பதிய வைக்கப்படுகிறது இது மிக முதன்மையான கட்டம் இந்த காலகட்டத்தில் இந்த மாநாட்டில் எனக்கு ஒரு அருமையான தலைப்பு கொடுத்திருக்கிறார்கள் அது என்னவென்றால் இந்திய அரசமைப்பு சட்டமும் மகளிர் உரிமையும் அப்படின்னு இது ஒரு நல்ல தலைப்பு நான் பேச வேண்டிய தலைப்பு ஆனா நான் இப்பொழுதே ஒரு ஆலோசனை சொல்லுகிறேன் ஒரு பெரிய சட்டவியல் அறிஞர் ஹிலேர் பிராண்டன் என்று ஒரு சட்ட அறிஞர் அவங்க ஒரு புத்தகம் எழுதுறாங்க த இன்ட்ரோடக்ஷன் டு த ஃபெமினிஸ்ட் ஜூரிஸ்டிக்ஷன் ஜூரிஸ் ப்ரூடன்ஸ் அப்படின்னு அந்த நூலுக்கு அவங்க ஒரு முன்னுரை எழுதும் போது சட்டங்கள் எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கிறது ஆனால் அதை செயலாற்றுகிற தன்மை எழுதப்படுகிற முறை என்பது மேஸ்குலினிட்டியால் நிரப்பப்பட்டிருக்கிறது அப்படின்னு எழுதுனாங்க சட்டம் நல்லா தான் எழுதுறீங்க அதாவது எழுதும் போது பேசும் இலக்கணமாக தான் பேசுறீங்க எழுதும் போது போட்ட விட்டுறீங்க அப்படின்ன மாதிரி சட்டம் எழுதப்பட்டதெல்லாம் சரியாதான் இருக்கு ஆனா நடைமுறைக்கு வர்றதுல ஏன் இந்த இடைவெளி இருக்கிறது அதை செயல்படுத்துகிறவர்கள் யார் அந்த சிந்தனை என்னவாக இருக்கு அதனால நான் இந்த எடுத்துக்காட்ட சொல்றேன் மாநில சுயாட்சி பற்றியும் நான் பேசுவேன் இல்லையா இடஒதுக்கீடு பத்தியும் நான் பேசுவேன் மகளிர் உரிமை பத்தி இந்திரகுமாரும் நல்லா பேசுவாரு சூரியாசேனியரும் நல்லா பேசுவாரு என்ன தோணுதுன்னா பெண்களை பத்தி ஒரு தலைப்பு பேசணும்னா அதை பெண்கள் தான் பேசணும் இல்லையா இல்ல ஒரு பெண்ண பேச கூப்பிடணும்னா அவங்களுக்கு பெண் சம்பந்தப்பட்ட தலைப்பு தான் கொடுக்கணும் இப்படியான ஒரு ஸ்டீரியோ டைப்பிங் வந்து நம்ம மனதில் சமூக சிந்தனையாக சோஷியல் சைக்கியாக பதிய வைக்கப்பட்டிருக்கு அதை மீறி நாம எங்கே சிந்திக்க முடியும் என்று சொன்னால் ஒரு சமூக சிந்தனை பின்னணி இருந்தாதான் சிந்திக்க முடியும் அப்படி சிந்தித்தவர்கள்தான் சட்டத்தை உருவாக்குகிறார்கள் அந்த சட்டத்துக்கும் செயல்பாட்டுக்கும் நடுவில் ஒரு சின்ன இடைவெளி இருக்கும் இந்த அடிப்படையை புரிந்து கொண்டால் தான் சட்டத்தின் நோக்கம் வெற்றி பெறும் என்கிற முதல் கருத்தை பதிய வைக்கிறேன் அரசமைப்பு சட்டத்தில் பெண்களுக்காக என்று வழங்கப்பட்ட உரிமைகள் உண்டு ஆண்களுக்கும் சேர்த்து பொதுவாக சொல்லப்பட்ட உரிமைகளில் பெண்களுக்கு பயன் தரக்கூடியவை நிறைய உண்டு ஆர்டிகிள் போர்டீன் பதினான்கு சட்டத்தின் முன்னிலையில் அனைவரும் சமமாக கருதப்பட வேண்டும் எல்லா உரிமைகளும் அனைவருக்கும் கிடைக்கும் யாரையும் எந்த வேறுபாடும் காட்டக்கூடாது பதினைந்து இதனுடைய தொடர்ச்சி பதினாறு அரசு தொடர்பான வேலைகள் போன்றவற்றில் எல்லாரும் சமமா இருக்கணும் இந்த சட்டப்பிரிவுகளில் பதினஞ்சு மூணு அரசியல் அமைப்புடைய ஆர்டிகிள் பிப்டீன் த்ரீ இதுதான் அரசமைப்பு எழுதப்பட்ட போதே இணை இருந்தது அந்த பிரிவு என்ன சொல்லியது ஆர்டிகிள் என்ன நிறைய முந்தியெல்லாம் கேட்பாங்க இந்த பேருந்துல வந்து பெண்களுக்கென்று இடம் ஒதுக்கும் போது அப்பெல்லாம் வந்து ஆண்களுக்கு பெண்ணுரிமை பற்றி எல்லாம் ஞாபகம் வரும் அப்ப பஸ்ஸில் ஏறி கேப்பாரு ஏங்க மத்ததெல்லாம் ஈக்குவல் ரைட் பேசுறீங்க பஸ்ல மட்டும் தனியா சீட்டு கேக்குறீங்களே அப்படின்னு அவங்க காலையில எந்திரிச்சு வீட்டில் வேலை செஞ்சு சமையல் பண்ணி பிள்ளைங்களுக்கு பேக் பண்ணி கொடுத்துட்டு ஓடி ஓடி வந்து பஸ்ல ஏறி வர்றாங்க அவங்களுக்கு கால் வலிக்கும் இடுப்பு வலிக்கும் அவங்களுக்கு உட்கார இடம் வேணும் நீங்க காலையில் எந்திரிச்சு வீட்டில் பெஞ்ச தேய்ச்சிட்டு காஃபி கொடுத்தா அதை மெதுவாக குடிச்சிட்டு மெதுவாக உங்க நீங்க குளிக்கிறதுக்கு ஒருத்தர் சூடு தண்ணி வச்சு குளிச்சு கிழிச்சு புறப்பட்டு வர்றதே பெரிய வேலையா வர்றீங்க நீங்க கொஞ்சம் நின்னுகிட்டு கூட வரலாம் தப்பு இல்ல உங்க கால் கொஞ்சம் வேலைதான் செய்யட்டும் அப்படின்னு அப்போ நிறைய பேசுவாங்க ஒரு கட்டத்துல அப்ப எந்த இடஒதுக்கீட்டு தத்துவத்துக்கும் இதே தான் எல்லாம் ஈக்குவல்ங்கிறீங்களே அப்புறம் ஏங்க ரிசர்வேஷன் இப்ப அறிவாளிகள் கேக்குறாங்கல்ல ஜாதி பேர் ஏங்க போடணும் அப்படின்னு இந்த விளக்கம் கொடுத்த பதினஞ்சு மூணு என்கிற பிரிவு அரசியல் சாசனத்தில் இணைக்கப்பட்டது அது அடிப்படையிலேயே இருந்தது அது எல்லா சமம் எல்லா சமம் என்பது பெண்களுக்கான சிறப்பு ஏற்பாடுகளை சட்டங்களை வகுப்பதற்கு தடையாக இருக்காது அது பாசிட்டிவ் டிஸ்கிரிமினேஷன் அவங்களுக்கு முன்னுரிமை கொடுப்பது அதே போல ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் ஆர்டிகிள் பத்தொம்பது இந்த ஃபண்டமெண்டல் ரைட்ஸில் வந்து பெண்களுக்கு எல்லாம் கிடைச்சிருச்சா அப்படின்னா பெரிய கேள்வி என ரைட் டு ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் அண்ட் எக்ஸ்பிரஷன் சட்டத்தில் இருக்கு ஆனால் பெண்கள் வந்து நினைச்சதெல்லாம் பேசிட முடியுமா

ஏனென்ஸ் நடக்குது ஒரு தப்பு நடக்குது ஒரு குற்றம் நடக்குது ஒரு பெண்ணுக்கு ஒன்பது மணிக்கு மணிக்கு ஒரு பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல ஒருந்தா இங்க வந்திருக்கிறவங்க எல்லாரையும் கேக்குற எத்தனை பேர் எத்தனை பேர் இந்த டிவியில பாக்குறவங்களும் யோசிச்சு சொல்லுங்க எத்தனை பேர் ஒன்பது மணிக்கா ராத்திரி ஒன்பது மணிக்கு அந்த பக்கம் போற திருடம் யாரு ராத்திரி ஒன்பது மணிக்கு அந்த பக்கம் பொம்பளைங்களை வம்பிழுக்கிறதுக்கே நிப்பானே அந்த பொறுக்கி யாரு அப்படின்னு கேப்பிங்களா ஒன்பது மணிக்கு இவ எதுக்கு அங்க போனான்னு கேப்பிங்களா ஒன்பது மணிக்கு அங்க யார் நிற்பா யார் குற்றவாளின்னு கேட்டா நம்ம மூளை சரியா வேலை செய்யுதுன்னு அர்த்தம் ஒன்பது மணிக்கு இந்த பொண்ணு ஏன் அங்க போனான்னு கேட்டா அந்த குற்ற மனப்பான்மை உங்க மனசுலயும் இருக்குன்னு அர்த்தம் ஒன்பது மணிக்கு அப்படி ஒரு பொண்ணு போனா அவளுக்கு அந்த குற்றம் நடக்கலாம் நடக்கணும் நடக்கும் அப்படின்னு நினைக்கிற எல்லா மனசுமே குற்ற மனப்பான்மை தான் அதான் மென்சிரியா இதை ஆகையினால அந்த மென்சிரியா நம்ம மனசுல இருக்க கூடாது அப்படின்னு அரசமைப்பு சட்டம் சொல்லுது ஆர்டிகிள் இருபத்தி ஒன்னு சுப்ரீம் கோர்ட் சொல்லுது ரைட் டு லைஃப் வெறும் உயிரோட இருக்கிற உரிமை அல்ல ரைட் டு லிவ் வித் டிக்னிட்டி மனித மாண்போட மரியாதையோட மானத்தோட வாழ்கிற உரிமை தான் ரைட் டு லைஃப் இருபத்தி மூணு என்ன சொல்லுது ரைட் எகெயின்ஸ்ட் எக்ஸ்பிளேஷன் Trafficking பெண்களுடைய உடலை பெண்களுடைய உடலை வியாபார பொருளாக ஆக்காமல் பெண்ணுடைய உடலை வணிக பொருளாக்காம தாக்காம அதை ஒரு சந்தக்கடை மாதிரி நினைக்காம கூட்டத்தில் ஒரு பெண் நடந்து போனா அந்த பெண்ணை உரசி போறதுதான் தன்னுடைய உரிமை அப்படின்னு மூளை அழுகி போகாம ஒரு பண்பட்ட சமூகத்துல வாழ்றதுதான் ரைட் டு லைஃப். இத அரசமைப்பு சட்டம் சொல்லுது. அவளுடைய விருப்பத்துக்கு எதிரான பழக்க விளக்கங்களுக்கு உட்படுத்த கூடாது. ரைட் ஆஃப் சாய்ஸ் டு மேரேஜ் கூட ஆர்டிகல் 21ல வரும். ஒரு பெண் யாரை திருமணம் செய்யணும் செய்யக்கூடாது அப்படின்னா அந்த பெண் முடிவு செய்வது இதெல்லாம் இருக்குங்க அதுக்கப்புறம் ஆர்டிகல் முப்பத்தி ஆறுல இருந்து ஒன்னு வரைக்கும் என்னது அரசுக்கான வழிகாட்டு நெறிமுறைகள் சம கூலி சம வேலை எல்லாம் சொல்லுது இதெல்லாம் அரசமைப்பு சட்டத்தில் இருக்கு ஆகையினால இது முதல்ல நாம மனதில் பதிய வைத்துக் கொள்ள வேண்டியது ஒரு பெண் சுதந்திரமாக வாழ்வதற்கான சமமாக வாழ்வதற்கான மனித மாண்புகளோடு வாழ்வதற்கான அனைத்து உரிமைகளுக்கும் சட்டம் வழிவகை செஞ்சிருக்கு இது ரெண்டாவது கருத்து மூணாவது அதுக்கும் நமக்கும் என்ன தொடர்பு இந்த சட்டங்கள் அமைந்ததுல திராவிட இயக்கத்துக்கு என்ன பெருமை அப்படின்னு கேட்டா இந்த அரசமைப்பு சட்டத்தின் பிரிவு பதினால இருந்து இருபத்தி மூணு வரைக்கும் சொல்லப்படுகிற அடிப்படை உரிமைகள் தொடங்கி அரசியல் நெறிமுறைகள் வரைக்கும் அத்தனையும் நம்முடைய சுயமரியாதை இயக்க மாநாட்டு தீர்மானங்களாக நிறைவேறியவை ரெண்டே ரெண்டு மட்டும் சொல்றேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது செங்கல்பட்டு சுயமரியாதை மாநாட்டு தீர்மானங்கள் இது வந்து நமது குறிக்கோள் அப்படிங்கிற பேர்ல திராவிடர் கழகம் வெளியிட்ட வெளியீடு இதுல அந்த தீர்மானங்கள் எல்லாம் இருக்கு அதுல முதன்மையானதாக சொல்றாங்க பெண்களின் கல்யாண வயது பதினாறுக்கு மேற்பட்டிருக்க வேண்டும் என்றும் மனைவி புருஷன் இருவரில் ஒருவருக்கொருவர் ஒத்து வாட போது தம்முடைய கல்யாண ஒப்பந்தத்தை ரத்து செய்து கொள்ள உரிமை இருக்க வேண்டும் என்றும் விதவைகள் மறுவிவாகம் செய்து கொள்வதற்கு உரிமை இருக்க வேண்டும் என்றும் கல்யாணம் செய்து கொள்ள விரும்பும் ஆண்களும் பெண்களும் ஜாதி மத பேதமின்றி ஆர்டிகிள் டுவெண்டி ஒன் ஜாதி மத பேதமின்றி தங்கள் மனைவி புருஷனை தேர்ந்தெடுத்துக் கொள்ள பூரண உரிமையளிக்கப்பட வேண்டும் என்றும் அதற்கேற்றவாறு கல்யாண சடங்குகள் திருத்தப்பட வேண்டும் என்றும் கல்யாணம் முதலிய சடங்குகளை சொற்ப செலவில் நடத்த வேண்டும் என்றும் இந்த மாநாடு தீர்மானிக்கிறது இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது அதை போல பொது இடங்களில் ஆர்டிகிள் போர்டீன் சொல்றமே அந்த பொது இடங்களில் நடமாடக்கூடிய உரிமை எல்லோருக்கும் இருக்க வேண்டும் நம்மவர்கள் தினசரி வாழ்க்கைக்கு அத்தியாவசியமான இது வந்து ஆர்டிகிள் போர்டீனுக்கான விளக்கத்தை சட்ட புத்தகத்தில் படிச்சீங்கன்னா இருக்கும் எக்ஸ்பிளனேஷனுக்கு போய் படிச்சா இதுதான் இருக்கு தினசரி வாழ்க்கைக்கு அத்தியாவசியமான ரஸ்தா ரோடு குளம் கிணறு கோயில் முதலியவைகளில் நாம் சம உரிமை அடைவதற்கு முடியாதபடி சுயநலக்காரர்கள் தடையாக இருப்பதால் அவ்வுரிமைகளை நிலைநாட்டவும் சுயமரியாதைக்கு விரோதமாக உள்ள இடங்களிலெல்லாம் சுயமரியாதையை நிலைநாட்டவும் சாத்வீக முறையில் சத்தியாகிரகம் செய்ய வேண்டும் என்றும் இந்த கூட்டம் தீர்மானிக்கிறது இதெல்லாம் வந்துருச்சு பெண்களுக்கு சொத்துரிமை பெண்களுடைய வாரிசு உரிமை இவை அத்தனையும் அரசியல் சாசனத்தில் சொல்லப்பட்ட உரிமைகளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது முப்பது முப்பத்தி ஒன்று ஆகிய ஆண்டுகளில் சுயமரியாதை இயக்க மாநாடுகள் போட்ட தீர்மானங்கள் பேசியிருக்கின்றன அடுத்தது இந்த அரசமைப்பு சட்டத்தில் சொல்லப்பட்ட வழிகாட்டு நெறிமுறைகளில் பெண்களுக்காக என்னென்ன சிறப்பு திட்டங்கள் உருவாக்கப்பட வேண்டுமோ அவற்றை உருவாக்கி இந்தியாவிலேயே பெண் கல்வியில் பெண்கள் முன்னேற்றத்தில் முதன்மை மாநிலமாக இன்றைக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிற இடத்தை தமிழ்நாடு அரசுதான் பெற்றிருக்கிறது அந்த உரிமையையும் பெருமையையும் பெற்றதற்கு அரசியல் சட்டப்படி அமைந்ததால் மட்டுமல்ல அதற்கும் அடிப்படையான தீர்மானங்களை இயற்றிய இயக்கம் என்ற அடிப்படையில் திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய ஆட்சி காலத்தில் இந்த நம்ம சொல்லல தமிழ்நாடு அரசு கொடுக்கல ஒன்றிய அரசினுடைய நல்வாழ்வுத்துறை அறிவிச்சிருக்கிறது பெண்களுடைய கல்வி முன்னேற்றத்தில் முதல் இடத்தில் இருப்பது தமிழ்நாடு இது மட்டும் போதாது என்பதை உங்கள் நினைவில் கொள்ளுங்கள் பெண்களுக்கு எதிரான அனைத்து பழக்க வழக்கங்களையும் ஒழிக்க வேண்டும் என்று சொல்லுகிறது ஆர்டிகிள் பெண்களுக்கு எதிரான எல்லா பழக்கத்தையும் ஒழிக்க வேண்டும் அதெல்லாம் ஒழிச்சுட்டமா பெண்களுக்கு எதிரான சொல்லாடலை ஒழிக்கிறோமா பெண்களுக்கு எதிரான சிந்தனைகளை மாற்றிக்கொண்டோமா எல்லாம் செஞ்சு முடிச்சாதான் முழுமையான அந்த நோக்கத்தை நாம் அடைந்ததாக கொள்ள முடியும் அந்த அடிப்படையில் இந்திய அரசமைப்பு சட்டம் வழங்கிய பெண்களுக்கான உரிமைகளை பெற்று கொடுப்பதிலும் வெற்றியாக கொடுப்பதிலும் முன்னிற்கும் தமிழ்நாடு அரசு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அந்த சட்டப்பிரிவு நடத்துகிற இந்த மாநாட்டில் இந்த கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள வாய்ப்பளித்தமைக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் கடைசியா ஒரே ஒரு திருத்தம் அன்புக்குரிய பேராசிரியர் சூர்யா சேவியர் அவர்கள் பேசும் பொழுது கான்ஸ்டியூஷன்ல பெண்கள் என்ற சொல் இல்லை என்று சொன்னதாக நான் சொன்னதாக குறிப்பிட்டார்கள் அது நாங்கள் அவசரமா பேசும் பொழுது அது சரியா அவருக்கு செல்லலன்னு நினைக்கிறேன் நான் குறிப்பிட்டது கான்ஸ்டியூஷன்ல இல்லை என்று சொல்லவில்லை அரசியல் சட்டத்தை எழுதிய குழுவுல பெண்கள் யாருமே இல்லை இருக்கே அதுல ரெண்டு பக்கத்துக்கு பேக்வர்ட் கிளாஸ்ல இருந்து யாரும் இல்லை பெண்கள்ல இருந்தும் யாரும் இல்லை அப்படிதான் அந்த டிராப்ட் கமிட்டி செயல்பட்டது என்பது ஒரு செய்தி ஆனால் அதனால வந்து பெண்களுக்கான உரிமைகள்ல அரசமைப்பு சட்டத்துல குறை எதுவும் ஏற்பட்டுல ஒரே ஒரு குறை இருக்கு அது எல்லாருக்குமானது அது என்னன்னா தனிப்பட்ட வாழ்க்கை சட்டத்தை பொறுத்த வரைக்கும் அவரவருடைய மத சட்டங்களே செல்லும் என்று ஏற்றுக்கொண்டது எல்லோருக்குமான ஒரு பிரச்சனை அது பெண்களுக்கு மட்டுமல்ல ஆண்களுக்கும் உள்ள பிரச்சனை தான் சமூகத்துக்குள்ள பிரச்சனை அந்த அளவில் என்னுடைய உரையை இத்துடன் நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம் அடுத்ததாக அண்ணன் திருச்சி சிவா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் மாணவர் அணியில் தனது பயிற்சியை